கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவினுடைய பரிசுத்தமான பெயரில் உங்களை அன்போடு ஸ்தோத்தரித்து வாழ்த்துகிறேன். உங்களை இந்த நாளிலே காண்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். யோவான் 4ஆம் அதிகாரம் 46வது வசனத்திலே இருந்து 53வது வசனம் வரைக்கும் ஒரு அற்புதத்தை பார்க்கிறோம். ஒரு ராஜாவின் மனுஷன் மரண அவஸ்தையா இருக்கிற தன் மகனுக்காக இயேசுவினிடத்துல வந்து வேண்டிக் கொள்ளுகிறான். அவன் கப்பர்நகூம் என்ற பட்டணத்திலே இருந்து இயேசுவை தேடி கானா என்கிற ஊருக்கு வருகிறான். இந்த கானாங்கிற ஊர்ல தான் ஆண்டவர் இயேசு ஏற்கனவே தண்ணீரை திராட்சரசமா மாற்றியிருந்தார். அந்த ஊருக்கு இயேசு வந்ததை அந்த ராஜாவுடைய மனுஷன் அல்லது ஆபீசர் கேள்விப்பட்டு இயேசுவை தேடி வர்றான். வந்து ஆண்டவரை பார்த்து வேண்டுகிறான். இவன் நிச்சயமா ராஜாவின் மனுஷன் அப்படின்னா ஒரு கால் அவன் புறஜாதியானாக இருந்திருக்கலாம். அப்ப அந்த மனுஷன் இயேசுவை அறிந்து இயேசுவோட வல்லமையை கேள்விப்பட்டு தான் அவரிடத்தில் வருகிறான். அவன் வந்த உடனே ஆண்டவரை கேட்கிறான், ஐயா என் மகன் வியாதியா இருக்கிறான் ஐயா, நீங்க வந்து அவனை குணமாக்குங்க என்று அவரை கூப்பிடுறான், வேண்டிக் கொள்றான். அப்ப இயேசு அவனை பார்த்து, நீங்க அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்றார். ஆண்டவர் இந்த வார்த்தையை அந்த மனிதனுக்கு தனிப்பட்ட முறையிலே சொன்னது போல தெரியவில்லை. ஒரு கால் கலிலேயாவிலே கானா ஊரிலே ஆண்டவர் செய்கிற அற்புதங்களை எதிர்பார்த்திருக்கிற, அற்புதத்திற்காக இயேசுவின் பின்னே செல்லுகிற, அற்புதத்தை எப்போதும் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிற ஒரு மக்கள் கூட்டம் ஆண்டவர் இயேசு கூட இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்காக ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லி இருக்க கூடும். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புதங்களின் தேவன், அதிசயங்களின் தேவன் என்பதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அவர் நிச்சயமா அற்புதங்கள் அதிசயங்களை செய்கிற தேவன் தான். ஆனா இந்த ஆளை பார்த்து, ராஜாவின் மனுஷனை பார்த்து சொன்னாரா அப்படின்னா அப்படி அல்ல. இந்த கலிலேயாவில இருக்கிற கானா ஊரில இருக்கிற மனிதர்கள் அற்புதங்களை வாஞ்சித்த அளவுக்கு கடவுளின் வார்த்தையை வாஞ்சிக்காததுனால அவருடைய இருதயம் துக்கப்பட்டு சமாரியரிடத்துல காணப்பட்ட அந்த வாஞ்சை இவங்க கிட்ட இல்லாததுனால ஆண்டவர் அப்படி சொல்லி இருக்கலாம். அந்த மனுஷன் கெஞ்சுகிறான் ஆண்டவர்கிட்ட, ஐயா, என் பிள்ளை சாக பொழைக்க கிடக்குறாயா, சீக்கிரம் வாங்கய்யா, அவனை காப்பாத்துங்கய்யா. இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். பிரியமானவர்களே, அந்த ஆளுக்கு தேவை தன் மகன் சுகமாகணும். அவனை சுகமாக்க இயேசுவால மட்டும்தான் முடியும்னு அவன் ஆழமா நம்பினதுனால இயேசுவை தேடி வருகிறான். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவை உண்மையா தேடி வர்றவங்களை அவர் ஒரு நாளும் வெக்கப்படுத்துறதில்ல. அவர் கிருபையா இரக்கம் பாராட்டுகிறார். அந்த மனுஷன்ட்ட சொல்றார், நீ போலாம்பா, உன் பையன் பொழைச்சிட்டான் அப்படின்னு. அவனும் கிளம்பி போறான். எதிரில் வேலைக்காரன் வந்தான். அவன் ஊழியக்காரங்க வேலைக்காரங்க வர்றாங்க. சொல்றாங்க, ஐயா பையனுக்கு சுகமாயிருச்சு. எப்பப்பா? ஐயா நேற்று மத்தியானம் 1 மணிக்கு. அதே டைம் தான் இயேசு அவனை பார்த்து உன் பையன் பொழைச்சிக்கிட்டான் போன்னு சொன்னது. உடனே அவனும் அவன் வீட்டாரும் தேவனை இயேசு கிறிஸ்துவினிடத்துல விசுவாசம் உள்ளவர்களா மாறினாங்க. பிரியமானவர்களே, இயேசு நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவர், கண்ணீரை துடைக்கிறவர், நெருக்கடியில் உதவுகிறவர், தத்தளிப்பை காண்கிறவர், தடுமாற விடாமல் தூக்கி எடுக்கிறவர். அப்படிப்பட்ட அன்புள்ள ராஜா கைகளில் உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. அவர் உங்க தேவைகளை சந்தித்து நேர்த்தியாய் நடத்துவார். அவரை நீங்க நம்பி வந்த காரியத்தில் அவர் உங்களை கைவிட மாட்டார். தொடர்ந்து தேவனை உண்மையாய் பின்பற்றுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.